Hi friends, welcome back to Kalakkal Bhakgya YouTube channel. இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு சட்னி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அந்த சட்னிக்கு எத்தனை இட்லி சாப்பிட்டாலும் பத்தாது. எப்படி செய்யலான்னா, ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கடலை பருப்பு போட்டுக்கலாம். என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். காரத்துக்கு ஒரு நாலு வரமிளகா போட்டுக்கலாம். ஒரு அஞ்சாறு பல் பூண்டு உரித்து போட்டுக்கலாம். ஒரு வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வதக்கின இந்த வெங்காயம் வரமிளகா வெள்ளையெல்லாம் காய ஆற வச்சு அதை ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டுக்கலாம். அது கூட கொஞ்சமாக தேங்காவை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். உடச்சி கடலையை கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இந்த சட்னிக்கு தேவையான உப்பு சேர்த்து கொஞ்சமாக புளி போட்டு அரைச்சிக்கலாம். ஒரு தாளிப்பு ஒரு பாத்திரம் வச்சு எண்ணெய் விட்டு கடுகு கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயத்தை கட் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இந்த தாளிக்கும் போது இந்த சின்ன வெங்காயம் போடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக பெருங்காயம் போட்டுக்கலாம், நல்லா வாசனையாக இருக்கும். நல்லா எல்லாத்தையும் வதக்கிக்கலாம். வீடியோ பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் ஒரு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். சட்னி அரைச்சாச்சு. இப்போ இந்த தாளிப்பு பாத்திரத்தில் இந்த தாளித்து வச்சதில் இந்த சட்னியை ஊற்றி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மிக்ஸி ஜாரில் கொஞ்சம் தண்ணி விட்டு அதை ஊற்றிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோ ஊற்றிக்கோங்க. இந்த சட்னி அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.